கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய நாளிலே உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட பேச போகிற காரியம், ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற பிள்ளைகள். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இதை நான் உன் வாழ்க்கையிலே இந்த ஆசீர்வாதத்தை, இந்த நன்மையை நான் உன் வாழ்க்கையிலே கொடுக்க போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றப்படுவதற்காக நான் காத்திருக்கிறேன். ஆண்டவருடைய பாதத்திலே நான் காத்திருக்கிறேன். ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்து விட்டார், ஆனால் நீண்ட காலமாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஆண்டவர் அந்த காரியத்திலே எனக்கு பதில் கொடுக்கிறதற்கு தாமதமாகிறது அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்கள் யோசித்துக் கொண்டு இருப்பீர்களானால், இந்த நாளிலே ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேச போகிற காரியம் என்னவென்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள். ஆண்டவருடைய பாதத்துல நம்ம அநேக நாட்கள் அநேக நேரங்கள் நம்ம காத்திருக்கிறோம். ஏன்னா ஆண்டவர் சில வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்னோடு கூட பேசி இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை, இந்த நன்மைகளை, இந்த கிருபைகளை நான் உனக்கு கொடுப்பேன், இந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேசி இருக்கலாம். அல்லது நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடைபெறுவதற்காக, இது எப்போ இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும், எப்போ இந்த நன்மையை கர்த்தர் கிடை கொடுப்பார், எப்பொழுது இந்த உயர்வை நான் காண்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல நாம் அநேக நாட்கள் காத்திருக்கலாம், ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு சில தடைகள் வர ஆரம்பிக்கலாம். ஆண்டவர் சில காரியங்களை செய்கிறதற்கு ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். ஒரு சில காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவது சீக்கிரத்தில் ஆண்டவர் நிறைவேற்றி விடுவார். ஆனால் ஒரு சில காரியங்களுக்கு நம்முடைய ஜெபம் ஜெபங்கள் அதிகமாய் தேவைப்படும் தேவனுடைய சமூகத்திற்கு. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம், ஒருவேளை ஆண்டவர் உங்களை காத்திருப்பின் நாட்கள்ல வைத்திருக்கிறாரா? ஆண்டவர் சில காரியங்களை என்னோடு கூட பேசி இருக்கிறார். ஆனால் பேசி அந்த காரியங்கள் நடக்கும் என்று நானும் நாட்களாக சில வருடங்களாக கூட நான் காத்திருக்கிறேன். ஒருவேளை சோர்ந்து போன ஒரு நிலைமையில நிற்கிறீர்களானால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு தான் பேச விரும்புகிறார். நம் ஆண்டவருக்கு உலகத்தை உண்டாக்குவதற்கு, முழு உலகத்தையும் அவர் படைக்கிறதற்கு வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே ஆறே நாளில் உலகத்தை உண்டாக்கினாராம். ஆறு நாட்கள்ல உலகத்தை உண்டாக்கி ஏழாம் நாளிலே அவர் ஓய்ந்திருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரங்கள்ல நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன் தானே.
அப்ப ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வதற்கு ஏன் தாமதிக்கிறார், ஏன் காத்திருப்பின் காலத்தை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். அவ்வளவு வல்லமை நிறைந்த தேவன் தானே, மரணத்தை ஜெயமாக விழுங்கினவராச்சே, அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அவர் செய்யலாமே என்று சொன்னால், தேவன் ஒவ்வொரு காரியத்திற்கும் வசனம் சொல்லுகிறபடி கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை அவர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார். ஆனா ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் எதிர்பார்ப்பார். அந்த வாக்குத்தத்தத்திற்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தத்திற்கு முதலாவது நம்மை தகுதிப்படுத்துவார். ஆண்டவர் அந்த தகுதிப்படுத்துகிற அந்த நேரம் அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆண்டவர் தகுதி இல்லாதவர்களை தான் ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்திற்கு நாம சில காரியங்களை ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒன்றாக இருக்கிறது. இப்ப ஆண்டவர் ராஜ்யபாரம் பண்ணுவதற்காக தாவீதை அபிஷேகம் பண்ணினார். தாவீதை அபிஷேகம் பண்ணினது ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர் அபிஷேகம் பண்ணினார். ஆனால் வசனம் சொல்லுகிறது அவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனால் அவர் ராஜ்யபாரத்திலே ஏறினது எப்படின்னா தன்னுடைய முப்பதாவது வயதிலே ராஜ்யபாரத்திலே ஏறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்கு பண்ணினது பதினேழாவது வயதிலே தன்னுடைய தீர்க்க தரிசனமான காரியங்களை பார்க்கிறார். அவர் எல்லாரை விட நான் உயர்ந்திருக்க போகிறேன் என்று தன் வாழ்க்கையினுடைய தரிசனத்தை குறித்து அவர் பார்க்கிறார். ஆனா நல்லா பாத்தீங்க அப்படின்னா அவர் தன்னுடைய வாழ்விலே அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் பெற்றுக்கொண்டது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பதாவது வயதுல. அப்ப இந்த நாட்கள்ல நீங்க நல்லா அந்த வேதத்தின் பகுதிகளை நீங்க தியானிச்சு பாத்தீங்க அப்படின்னா கர்த்தர் அவர்களை உருவாக்கி இருப்பார். அந்த வாக்குத்தத்தத்திற்காக அவர்களை உருவாக்க தகுதி இல்லாதவர்களை தான் ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். தகுதி இல்லாதவர்களை தெரிந்தெடுத்து அந்த தகுதிப்படுத்துகிற அந்த ஒரு நேரம், அந்த காத்திருப்பின் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன அப்படின்னா அந்த தகுதிப்படுத்துகிற அந்த ஒரு நேரம் தான் நம்முடைய வாழ்க்கையில அந்த தாமதிக்கிறது அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்ல, ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா உங்களை அந்த வாக்குத்தத்தத்திற்காக தேவன் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நமக்கு சொல்லப்பட்டதுதான். ஆனா நம்ம கிட்ட சரிப்படுத்தப்பட வேண்டிய சில காரியங்கள், ஆண்டவருடைய பாதத்துல இன்னும் கிட்டி சேருகிற காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஒருவேளை ஆசீர்வாதத்தை நம்ம கையில வாங்கினதுக்கு பின்னாடி ஆண்டவரை விட்டு விலகி போகாதபடிக்கு அவரே பற்றி கொண்டிருக்கிற ஒரு இருதயம், இது எல்லா காரியங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த காத்திருப்பின் நாட்கள்ல தான் நமக்கு கொடுப்பார். அதே மாதிரி தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறது. ஏன் கர்த்தர் தாமதிக்கிறார்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சில காரியங்களை என் வாழ்க்கையில மாத்திரம் சில நன்மைகளுக்கு ஆண்டவர் காத்திருப்பின் காலத்திலே என்னை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று நீங்க நினைக்கிறீங்கன்னா ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காத்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் உங்களை விட்டு போக போறது கிடையாது. உங்களுக்குன்னு கர்த்தர் சொன்னதை கண்டிப்பா அவர் நிறைவேற்றுவார். ஆனா அதற்கு ஏற்ற ஒரு சில காரியங்களுக்கு நேராக ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த தகுதிப்படுத்தின வேளை முடிந்த உடனே கர்த்தர் உங்க கைகள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்ப இந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். உங்களுக்கு புது பலனை ஆண்டவர் கொடுத்து நீங்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். எல்லா தடைகளும் உங்க வாழ்க்கையில மாற ஆரம்பிச்சிரும். நீங்க என்னென்னலாம் அந்த காத்திருப்பின் காலத்துல விருப்பத்தோடு ஆண்டவரிடத்துல நீங்க கேட்டீங்களோ அத்தனை காரியத்தையும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்து உங்களை மகிழ பண்ணுவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போயிருந்தீங்கன்னா ஆண்டவரோடு கூட போய் சேர்ந்து ஐக்கியமாகுங்கள். ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறதுனால, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்திற்கு உங்களை தகுதிப்படுத்துகிற ஒரே ஒரு காரியத்துக்காக ஆண்டவர் சில நாட்களை உங்கள் காத்திருப்பின் காலத்தில் வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நிமித்தமாக, ஆண்டவர் சொன்ன காரியத்தை நிமித்தமாக, ஆண்டவர் சில தாமதத்தை கொடுக்கிறதுனால நிறைய விதமான இழப்புகள், நிறைய விதமான காரியங்கள், நிறைய பேரோட பேச்சுகளை கேட்க வேண்டிய நேரிட வந்தாலும் ஆண்டவர் அத்தனை விதத்திலும் இருந்து உங்களை ஒரு காயங்கட்டுகிற ஒரு நல்ல ஆண்டவர் இந்த வேளையிலே உங்கள் மத்தியிலே பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு விஷயம், ஆண்டவருடைய பாதத்துல, ஆண்டவரே நான் காத்திருக்கிறது என்னைக்குமே வீணாவே போகாத ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன், நிச்சயமாக எனக்கு நீங்க சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவீங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஐக்கியமாகும்படி உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். நான் உங்களுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக காத்திருக்கிறாங்களோ ஆண்டவரே, காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இருக்கிற சோர்வுகள் நீங்குவதாக, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு புது பலனை தருவீராக. அவர்கள் கழுகுகளைப் போல செட்டை அடித்து இந்த பூமியில எழும்பி உமக்கென்று சாட்சியுள்ள சேனைகளாக எழும்ப கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நீர் வாசல்களை திறக்கும்படி நான் செபிக்கிறேன். அப்படிப்பட்ட விதமான ஆசீர்வாதத்தின் நன்மைகளின் வாசல்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். தடைகளை உடைங்கப்பா, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இன்னும் என்னென்ன விதமாய் அந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்த விரும்புகிறீரோ அந்தபடியாக உங்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்க. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.